வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த mokshapatham பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம என்ன ராசி அடுத்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி தான் பார்க்க போறோம். ஸோ கும்ப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும், இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கும், என்ன மாதிரியான கைடன்ஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாசிட்டிவாக கொண்டு போகலாம். ஸோ இந்த விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் கும்ப ராசி எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சாதிக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட்டிவிட்டி மைண்டு ஏதாவது உருவாக்கணுன்ற மைண்ட் செட்ல இருக்கும். ஸோ இந்த பீரியட் ஆஃப் டைம்ல புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை ஜாப்ல ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும்னா சேஞ்சஸ் கொண்டு வரலாம், இல்லை மேலே படிச்சு நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கணும்னா அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஏன்னா கிரியேட்டிவிட்டிக்கு ஒரு பேஸான இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது வந்து எது தொடங்கினாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெட்டீரியல் லைஃப் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் லைஃப்மே நல்லா தான் இருக்கும். பண வரவு இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஸ்மூத்தாக தான் இருக்கு. சொத்து பத்து வாங்குறது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் காமிக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய talent and communication. So talent எல்லாமே இருக்கும், பட் வந்து என்னன்னா நெகட்டிவிட்டி வந்து மைண்டை பிளாக் பண்ணும். அந்த செல்ஃப் டவுட் இல்லாமல், லோ கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் நீங்கள் உங்கள் கான்ஃபிடென்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஒரு விஷயத்தை பற்றி தெரில, ஒரு இடத்துல வந்து தெரியலன்னு உங்களை ஒருத்தர் சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்கே அப்படியே ஸ்டக் ஆகிடாம அடுத்து என்ன பண்ணலாம் அதை பற்றின முழு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஆக்ஷன்ஸ் வந்து நிறைய எடுக்கணும். ஆல்ரெடி வந்து நீங்கள் எதையாவது உருவாக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கிறதுனால ஆக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். பட் இருந்தாலும் செல்ஃப் டவுட்ஸு, கான்ஃபிடன்ஸ் லெவல்ஸ் குறையும் போதெல்லாம் வந்து ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுல இருந்து கிவ் அப் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அலைச்சல் வந்து இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ப்ளஸ் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து என்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ்னா இது ஹீட் ரிலேட்டடான இஷ்யூஸ். இப்போ பாடி ஹீட்னால கண் எரியறது, இல்லை வயிறு ப்ராப்ளம் வர்றது, வயிறு அப்செட் ஆகுறது, ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதை வந்து நீங்க பார்த்துக்கணும். பாடியை வந்து எந்த அளவுக்கு நீங்க வச்சுக்க முடியுமோ. குளிர்காலத்துல எப்படி எனக்கு ஹீட் ஆகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் பாடி ஹீட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற அந்த என்விரான்மெண்ட்டை பொறுத்து, ப்ளஸ் வந்து அவங்க என்ன ஃபுட்டு இதெல்லாம் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து, அவங்களுக்கு எந்த தோஷ் பாடியில் அதிகமாக இருக்குது, வாதம் பித்தம் கப்பம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் எந்த தோஷ் அதிகமாக இருக்கோ ஸோ அதை பொறுத்து தான் வந்து அவங்களுக்கு இஷ்யூஸ் வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸ்கின் ரிலேட்டட் இஷ்யூஸ் இது மாதிரி கூட ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் இல்லை, சிலருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட என்ஜாய்மெண்ட் லெவல், ஃபேமிலி, குழந்தைங்க இதெல்லாம் எப்படி இருக்கும்னா இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக காமிக்குது. ஸோ குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை உருவாகும்னா குழந்தை உருவாகும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான இயராக இருக்கும். ஆஹ் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைங்களுடைய விஷயங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுறது, அவங்களுக்கு தேவையான வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இது எல்லாமே பாசிட்டிவாக கும்பராசிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கு. ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், கும்பராசியும் வந்து ஒரு லீகல் இஷ்யூஸ்ல மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்கு. லீகல் இஷ்யூஸ்னா பெருசா கிரைமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு டாக்குமெண்ட் வந்து நீங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அப்ளை பண்ணி, அது வந்து வேலை சீக்கிரம் முடியாது, ஒரு தடை வந்துட்டே இருக்கும், தள்ளி போகும். ஆஹ் இல்லைன்னா வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து மிஸ் பண்றது கூட சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்க எங்கேயா கொண்டு போகும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டா இருக்கா, அந்த இடத்துல வேலை முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டு மறுபடியும் அப்ளை பண்றது, ஐடி ப்ரூஃப் மிஸ் பண்ணிட்டு அப்ளை பண்றது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. அதனால வந்து டிராவல் இல்லை ஒரு இடத்துக்கு ஐடி ப்ரூஃப்ஸ்லாம் கொண்டு போறீங்கன்னா கேர்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு கேர்ஃபுல்லாக கொண்டு வாங்க. அது வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜாப்ல வந்து நீங்க ஒரு டேஸ்ட் எதிர்பார்ப்பீங்க. டேஸ்ட் அப்படின்னு சொன்னா ஆஹ் ஒரு பார்த்துக்கிட்டு இருக்க வேலையே திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பிடிக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு சேலஞ்சா இருக்கணும், ஒரு ரிஸ்க் இருக்கணும். ஜாப்னா ஒரு ரிஸ்க் இருக்கணும். ஆஹ் ஏதாவது வந்து நம்ம புதுசா வந்து அதுல பண்ணணும், டெய்லி வந்து டிஃப்ரெண்டா இருக்கணும், புதுசா கத்துக்கணும், இந்த மாதிரியான எனர்ஜிஸ் வந்து அதிகமா இருக்கும். ஒரே அந்த நைன் டு ஃபைவ் ஜாபு, ஒரே மாதிரியான வேலை, அது மாதிரி பண்றது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு போரிங்கா இருக்கும். ஸோ அதனால சம்திங் இன்ட்ரெஸ்டிங்கா வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க, இன்ட்ரெஸ்டிங்கான ஜாபை சூஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து கும்பராசில இருக்கவங்களுக்கு வந்து ஜாப் சேஞ்ச் ஆகுறதுக்கு சான்சஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமா இருக்கு. இல்லாதவங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகமா இருக்கு. மோஸ்ட்லி வந்து கிரியேட்டிவ் ஃபீல்ட் ரிலேட்டட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமா இருக்கு. ஸோ இப்போ சினி இண்டஸ்ட்ரி சம்பந்தமா, ஆஹ் இந்த கிரியேட்டிவிட்டி சம்பந்தமான ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு கும்பராசில இருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பாசிட்டிவா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட கிரியேட்டிவிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஆஹ் பண விஷயத்துக்கு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா பணம் நல்லா இருக்கும், பண ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும். பட் வந்து ரொம்ப ஃபாஸ்டா செலவாகிற மாதிரி இருக்கும். என்னடா இப்பதான் கடைக்கு போனேன், டக்குன்னு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிடுச்சுங்க, ஸோ நேற்று வந்து ஒரு ஷாப்பிங் போனோம், டக்குன்னு ரெண்டாயிரம் ஆயிடுச்சு. மளிகை சாமான் வாங்க போனோம், டக்குன்னு மூவாயிரம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட், நீங்க ஒன்று பிளான் பண்ணிட்டு போவீங்க, ஆனா அதை விட அங்கே அதிகமாகுது. ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா வந்து நடக்கும். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும்னா எக்ஸ்பென்சஸ் வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க முன்னாடியே வந்து இது என்னென்ன பொருள் தேவை, என்னென்ன பொருள் தேவை இல்லைன்னு ஒரு ப்ரியாரிட்டி நீங்க போடுற லிஸ்ட்ல நீங்க ஒரு அதுல வந்து ஒரு ப்ரியாரிட்டி செக், எது தேவை அப்படின்னு சொல்லி ப்ரியாரிட்டிஸ் வைஸ் நீங்க வந்து இது பண்ணிட்டு அந்த மாதிரி நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து மஸ்டா இந்த மாசம், இல்லை இது நெக்ஸ்ட் மந்த் மூவ் பண்ணலாமா, ஸோ அந்த மாதிரி ப்ரியாரிட்டைஸ் நீங்க பண்ணும்போது இந்த அன்னெசரியான எக்ஸ்பென்சஸ், ஓவர் எக்ஸ்பெண்டிச்சர்லாம் வந்து நீங்க அவாய்ட் பண்ணலாம். ஓவராலாக கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே தான். பார்ட்னர்ஷிப் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேர்ட் பார்ட்டி பர்சன் சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. நீங்க உங்க பார்ட்னரை பத்தி என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பிலீவ் பண்ணுங்க. தேர்ட் பார்ட்டி சொல்றதை வந்து நீங்க காதுல போட்டுக்காதீங்க. ஏன்னா பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதுவும் வந்து சுற்றத்தார்கள் மூலமா தான் காமிக்குது. ஃபேமிலி லைஃப்ல சுற்றத்தார்கள் இல்லை உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க, அது வந்து ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம். ஸோ ஒரு விஷயத்த அவங்க சொல்றாங்கன்னா உண்மையிலே வந்து அது உண்மைதானா? ஏன்னா நமக்கு வந்து நம்ம பார்ட்னரை பத்தி தெரியும் இல்லையா? ஸோ அவங்க மேல ஒரு அபிப்பிராயங்கள் நமக்கு இருக்கும், இந்த விஷயத்த அவங்க செய்வாங்க செய்ய மாட்டாங்கன்றது. ஸோ உங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்லேருந்து நீங்க அதை யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க அப்படியே சொல்றாங்கன்றதை பிலீவ் பண்ணக்கூடாது, அடுத்தவங்களுடைய இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கூடாது. இந்த பீரியட் ஆஃப் டைம்ல ஒரு ப்ரொஃபஷனல் இல்லாம வேற ஒரு தேர்ட் பார்ட்டி கிட்ட போய் அட்வைஸ் கேட்கவே கேட்காதீங்க ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அது இன்னும் வந்து பெருசாக தான் ஆகும். ஸோ இதை மட்டும் நீங்க கவனமா பார்த்துக்கணும். இப்போ நம்ம சொன்ன பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். நெகட்டிவ்ஸ் நெகட்டிவ்க்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதையும் கொடுத்துருப்போம். ஸோ இந்த கைடன்ஸ்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பெஸ்ட்டாக நீங்க வந்து கொண்டு போகலாம். ஒன்று வந்து செல்ஃப் டவுட் இதெல்லாம் பண்ணாம ஒரு கம்யூனிகே கம்யூனிகேஷன் லெவலை வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியில வந்து தேர்ட் பார்ட்டியோட இதை வந்து கேட்கக்கூடாது, எக்ஸ்பெண்டிச்சர் வந்து கம்மி பண்ணணும். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக சொல்லியிருப்போம். அதுக்கு என்ன பண்ணணுன்றது சொல்லியிருப்போம். அதே மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வேலை நல்லா போகும், மணி ஃப்ளோ வந்து இருக்கும், இதெல்லாம் வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.